ஒரு பொழுதுபோக்கு அரசியலைத்தான் vijay செய்கிறார். எந்த தலைவராவது இந்த 2 வருடத்தில் 2 மணி நேரம் தான் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் இது மிகப்பெரிய வரலாற்று அவமானம். இது vijayக்கு மட்டும்தான் பொருந்தும்.
அது மட்டும் இல்லை, ஒரு முறையான ஒரு டெமோக்ரஸி இருந்தாலே போதும், எல்லாருக்கும் எல்லாமும் ஈக்குவலாக கிடைக்கும். அதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், அவங்கவுங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்காக செய்ய சொல்லுங்கள்.
வண்டி வண்டியா பணம் வரப்போகுது, அதையும் தாண்டி நல்லவங்களை பார்த்து ஓட்டு போட சொல்லுகின்றார் இல்லையா? யாருக்கு ஓட்டு போட சொல்றாங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
அவருக்கே அவர் ஓட்டு கேட்கிற மாதிரி தெரியலையே.
ஆனால் நீங்கள் வேணா பாருங்க, அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு. வண்டி வண்டியாக கொண்டாந்து கொட்ட போகிறாங்க. அது அத்தனையும் உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் தான்.
ஒன்றிய அரசு தேர்விலே ராமசாமி நாயக்கர் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது தவறுதான், அது கண்டிக்க வேண்டியதுதான், அதையெல்லாம் நாம் பாராட்டுகிறோம். ஆனால் இந்த கல்வி வளர்ச்சியிலே இன்றைக்கு தமிழ்நாடு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை அவர் பார்க்க தவறிவிட்டார்.
ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா தந்தை Periyar அவர்களுக்கே சாதி சாயம் பூச ட்ரை பண்ணுறாங்க. ஒன்றிய சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் கூட சாதி சாயம் பூசுகிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்டு வச்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம்.
அங்க வந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் வந்து தனியார் பள்ளியை சேர்ந்தவர்கள், அவரோட ரசிகர்கள்ங்கிற விமர்சனமும் வைக்கப்படுகிறது. இரண்டையும் எப்படி சேர்த்து புரிந்து கொள்வது?
நான் துவக்கத்திலே சொல்லிவிட்டேன், இது ரசிகர் மன்ற கூட்டம் தான் என்று. துவக்கும் போதே ரசிகர் பாதி, நான் பாதி, நீ பாதி என்று சொன்ன மாதிரி.
என் பேர் நிதிஷ். நான் அம்பத்தூர்லேருந்து வரேன். சில்ட்ரன்ஸ் பாரடைஸ் ஸ்கூலில் தனியார் பள்ளியில் தான் படித்தேன்.
என் பேர் வந்து அக்ஷயா. நான் வந்து டெக்கான் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து படிக்கிறேன். அண்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அண்ட் இன்னைக்கு அவங்கள பார்க்கணுன்றப்ப வந்து I'm more excited.
என் பேர் மோனிகா. நான் வந்து காமராஜ் மெட்ரிகுலேஷன் அயனாவரத்துலேருந்து வந்திருக்கேன். நான் vijayயோட ஃபேனு. vijayனா ரொம்ப பிடிக்கும்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், தமிழ் தேசிய செயல்பாட்டாளர் திரு Dheena Dhayalan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
இன்னைக்கு வழக்கம் போல் மூன்றாவது ஆண்டு காலமாக, அதாவது பள்ளி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு முதல் மார்க் வாங்கியவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றிருக்கிறது. vijay அதில் பேசியிருக்கார். குறிப்பாக Periyar குறித்தெல்லாம் பேசியிருக்கார். பெரியாருக்கே சாதி சாயம் பூசுறான்ற விஷயத்தை கண்டிச்சிருக்கார். நல்ல விஷயம். அதே மாதிரியா இந்த தேர்தலில் ஜனநாயகத்துக்கு ஓட்டு போடுங்க, வண்டி வண்டியா பணத்தை கொட்ட போறாங்க அப்படின்னு விமர்சிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு முறை அறிஞர் அண்ணா அவர்களிடம் மாணவர்களுக்கு அரசியல் தேவையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன பதில், அத்தை மகளை தொட்டு விடவும் கூடாது, விட்டு விடவும் கூடாதுன்னார். அதாவது மாணவர்களுக்கு அரசியல் பார்வை இருக்கணும். ஆனால் படிக்கிற காலத்தில் அவர்கள் அரசியலுக்கு போவார்களே ஆனால் பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பும் அவருடைய எதிர்காலமும் கெட்டு போய்விடும். அதனால அரசியல் குறித்து விமர்சனம் இருக்குன்னார். இப்ப vijay நடத்தி இருப்பது மாணவர்களுக்கா அல்லது அவர்கள் கட்சிக்காரர்களுக்கா என்ற சந்தேகத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறது.
ம். ம், ம், ம்.
மாணவர்களுக்கு அரசியல் சொல்லித்தர வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் கட்சிக்காரர்களை வரவைத்து மாணவர்கள் மாதிரி போக்கஸ் பண்ணுவதை போல ஒரு டிராமா அரசியலைத்தான் vijay செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக என்னுடைய பார்வையில் vijay செய்கிற அரசியல் என்பது ஒரு மேதாவித்தனமான அரசியல் என்பதை அவரே சொல்லியிருக்கிறார். அவருடைய பேச்சினுடைய முடிவில் அவர் சொல்லுகிறார், நான் அறிவுரை சொல்வதை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிறேன், அரசியல் சம்பந்தமாக இனிமேதான் நான் பேச வேண்டும் என்கிறார்.
ம்.
அப்படி என்றால் இவருக்கு எவ்வளவு கால அவகாசம் தேவை என்பதை நாம் கணக்கிட வேண்டியது இருக்கிறது. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக அரசியல் கட்சி துவங்கி நாட்கள் கடந்து போய்விட்டது. இதுவரை தமிழ்நாட்டினுடைய அரசியல் பிரச்சனைகளில் எத்தனை முறை பேசியிருக்கிறார், எத்தனை முறை அவர் பங்கெடுத்திருக்கிறார் என்று சொன்னால், சரியாக இன்றைய ஒரு 15 நிமிடம் பேசியிருப்பாரா என்றால் அதுக்கும் குறைவாகத்தான் இருக்கும். 15 நிமிடமாக வைத்துக் கொள்வோம். அப்படி என்றால் அவர் இதுவரை மாநாடு உள்பட, விக்கிரவாண்டியிலே நடந்த அந்த மாநாடு உள்பட அவர் இதுவரை பேசிய பேச்சினுடைய நேரம் என்பது 2 மணி நேரம்தான்.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நாம் உலக வரலாற்றிலே யாரையும் பார்த்திருக்க முடியாது.
ம். ம், ம்.
எம்ஜிஆர் 20 வருடம் திமுகவில் உழைத்தார். இவர் எம்ஜிஆரை போல என்று சொல்லுகிறார். யாருமே எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணுகிறேன் என்றுதான் சொல்லுகிறார்கள். எந்த நடிகரும், கமலஹாசனோ விஜயகாந்தோ சரத்குமாரோ அல்லது எந்த ஒரு நடிகரும் எம்ஜிஆரை தான் ஒரு ரோல் மாடலாக சொல்லுகிறார்களே ஒழிய, ஆனால் எம்ஜிஆரை போல யாரும் ஓரளவுக்காக அவரை போல வர வேண்டும் என்ற அந்த அறிவு இருக்கு இல்லையா, படிப்பினை, அது இல்லாமலேயே அரசியலை கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
20 வருடம் இருந்த திமுகவில் அவர் மதுரைக்கு வருகிற போது ஒரு வாரில் பார்ப்பதற்கு இடமில்லை. அவரை வழிநடுக செயினை போட்டு இழுக்கிற போது கூட பாண்டியன் ரயில் மாலை வந்து சேர்ந்தது. அந்த அளவுக்கு அவர் மக்கள்கிட்ட வந்து அட்டாச்மெண்டா இருந்தார். நீங்க என்னைக்காவது தெருவில் இறங்கி மக்களை பார்த்திருக்கீங்களா? மக்களுடைய கோரிக்கையை கேட்டிருக்கீங்களா? மதுரையில டங்ஷன் சம்பந்தமான பிரச்சனை நடந்துச்சு, அதுக்கு மக்கள்கிட்ட போய் சந்திச்சிங்களா? இன்னைக்கு 1000 விமர்சனம் வைக்கிறோம். எடப்பாடியை விமர்சிக்கிறோம், திமுக விமர்சிக்கிறோம், சீமானை விமர்சிக்கிறோம், அண்ணாமலை விமர்சிக்கிறோம். ஆனால் இந்த விமர்சனத்துக்கு உட்பட்ட எல்லா தலைவர்களும் இங்கே வந்தார்களா இல்லையா? அந்த பகுதியில இருக்கிற மக்களை சந்தித்தார்களா இல்லையா? கிராமம் கிராமமாக கூட்டம் போட்ட மக்களை மக்களோடு மக்களாக வந்து முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின்லாம் கௌரவம் பார்க்காம இங்கே இருக்கிற விவசாய பெருங்குடி மக்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எந்திரிச்சு நீங்கள் நன்றி தெரிவிக்கும் பாராட்டு விழா கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னபோது உடனடியாக விமானம் ஏறி வந்து மக்களை சந்தித்தார். அதுதான் மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு மேலை நாட்டு அறிஞர் சொன்னார், go the people, by the people, serve them, live them, among என்று வரிசையாக சொல்லுவார். மக்களிடம் போ, மக்களை சந்தி, மக்களுக்காக போராடு, learning with them, plan with them, மக்களிடமிருந்து கற்றுக்கொள், மக்களிடமிருந்து திட்டமிடு, கடைசியில் மக்களுக்காக போராடு என்று சொன்னார். இவர் மக்களை எத்தனை முறை சந்தித்திருக்கிறார், எத்தனை பொதுக்கூட்டங்கள் பேசியிருக்கிறார், எத்தனை இயக்கம் நடத்தி இருக்கிறார் என்று எண்ணி பார்த்தோமேயானால் அது ஜீரோ விழாதான் வந்து நின்றிருக்கிறது. அப்ப என்ன நினைக்கிறார் என்றால், பழையிலிருந்து நேராக கோட்டைக்கு போக வேண்டும், முதலமைச்சராக தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு மனப்பால் குடித்தவராகத்தான் இருக்கிறாரே ஒழிய செயல்முறையில், நடைமுறையில், யதார்த்தத்தில் அவர் எந்த அரசியல் பாடங்களையும் கற்றுக்கொள்ளாத ஒரு அறிவிலியாக இருக்கிறார். அது தேர்தலிலே அவருக்கு ஒரு எதிர்விளைவை, ஒரு விபரீதமான விளைவை ஏற்படுத்தும் என்பதை நான் இப்பொழுது பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னொன்றையும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது, எந்த முடிவையும் எடுக்கவில்லை. ஏன்? கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்தது, இப்ப இடைத்தேர்தல் நடந்தது ஈரோட்டிலே.
ஓகே, புரியுது.
இந்த தேர்தல் எல்லாம் அவருடைய நிலைப்பாடு என்ன, யாரை எதிர்க்கிறார், யாரை ஆதரிக்கிறார், இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லை. எனவே அந்த தொண்டர்களை ஒரு குழப்பத்திலேயே வைத்து யாருக்கோ பின்புலமாக ஆளாக இருக்கிறார் என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். விக்கிரவாண்டியிலே ஊழலையும் மதவெறியையும் ஒன்றாக ஒப்பிட்டு பேசி அன்றைக்கு தன்னை யார் என்பதை அடையாளப்படுத்திக் கொண்டார். பாசிசமும் பாயாசம் ஒன்று என்று சொன்னார். அதற்கு பல்வேறு விதமான எதிர்முனை தாக்குதல் வந்தது. திராவிட தமிழ் தேசியம் இரண்டும் எனது இரண்டு கண்களாக என்று சொன்னார். நாம் மகிழ்ச்சி அடைந்தோம், ஒருவேளை இவர் பெரியாரின் வாரிசாக வருவாரா என்று. ஆனால் பாசிசத்தை விமர்சிப்பதை நிறுத்தி கொண்டார். modi என்ற பெயரை சொல்ல கூட அச்சப்படுகிறார். அப்படி என்றால் இவர் மதவெறியை எதிர்த்து என்ன மாதிரியான கள அரசியலை செய்திருக்கிறார் என்பதற்கு இதுவரையிலும் எந்த பதிலும் இல்லை என்பதுதான் என்னுடைய யதார்த்தமான பதில்.
ஓகே, நீ சொல்றது புரியுது. என்னன்னா, இன்னைக்கு வந்து Periyar குறித்து யூசிசி தேர்வுல வந்து ஒரு சாதி பெயர் சாதி சாயம் பூசுறாங்கன்னு அதை விமர்சிக்கிறாரு. அதை வந்து ஒன்றிய அரசை கண்டிக்கிறாரு இல்ல, அதுல ஒரு நியாயம் இல்லையா? அப்ப இன்னொரு தகவல் என்னன்னாக்க, அங்க வந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் வந்து தனியார் பள்ளியை சேர்ந்தவர்கள், அவரோட ரசிகர்கள்ங்கிற விமர்சனமும் வைக்கப்படுகிறது. இரண்டையும் எப்படி சேர்த்து புரிந்து கொள்வது?
நான் துவக்கத்திலே சொல்லிவிட்டேன், இது ரசிகர் மன்ற கூட்டம் தான் என்று. துவக்கும் போதே ரசிகர் பாதி, நான் பாதி, நீ பாதி என்று சொன்ன மாதிரி மாணவர்களை கொஞ்சம் பேரம் அமைத்துக் கொண்டு வர வேண்டியது. இந்த கல்வி ஆண்டு விழாவை ஒரு வருஷ வருஷம் நடத்துகிறார், அதெல்லாம் மகிழ்ச்சி தான். ஆனால் இந்த கல்வி தேர்விலே தமிழ்நாடு இன்றைய எந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருக்கிறது, அதற்கு இவர் என்ன பதில் சொல்லுகிறார், சொல்லுங்கள்.
ஒன்றிய அரசு தேர்விலே ராமசாமி நாயக்கர் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ம்.
அது தவறுதான், அது கண்டிக்க வேண்டியதுதான், அதையெல்லாம் நாம் பாராட்டுகிறோம்.
ம்.
ஆனால் இந்த கல்வி வளர்ச்சியிலே இன்றைக்கு தமிழ்நாடு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை அவர் பார்க்க தவறிவிட்டார்.
ம். ம். ம்.
இன்றைக்கு புதுமை பெண்கள் என்று சொல்லி நான் முதல்வன் என்றும் மாதம் கொடுக்கிற 1000 ரூபாய் தொகை இன்றைக்கு கல்வியிலே பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதீதமாக பயன்படுகிறது. அதன் மூலமாக இன்றைக்கு இந்திய அளவிலே அதிகமான தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் என்று ஒரு புள்ளி விவரம் வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, கல்வியில் சுகாதாரத்தில் தமிழகம் இன்றைக்கு இந்திய அளவில் 2வது இடத்தில் இருக்கிறது. இதையெல்லாம் எந்த அளவுகோலாக vijay பார்க்கிறார் என்று தெரியவில்லை. சொல்லுகிறார் பணம் பெட்டி பெட்டியாக இறங்க போகிறது என்று. யாரை சொல்லுகிறார்? பாரதிய ஜனதாவை சொல்லுகிறாரா, இல்ல அதிகாரத்தில் இருக்கிற திமுகவை சொல்லுகிறாரா என்று தெரியவில்லை. இரு பொருள் போல பேசுகிறார். அது ஒரு தெளிவா சொல்லணும்ல. மாநில அரசு தேர்தல் தான் வரப்போகுது. பாரதிய ஜனதா மத்தியில இருக்கு. அப்ப பாரதிய ஜனதா யோக்கியமான கட்சி, சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி அல்லது ஊழலுக்கு அப்பாற்பட்ட கட்சி என்று பொது புத்தியோடு பேசுகிறாரா?
ம்.
பர்டிகுலராக பாரதிய ஜனதாவை எந்த இடத்தில் இதுவரை விமர்சித்திருக்கிறார் vijay என்று சொன்னால் எந்த பதிலும் கிடையாது. என்னை பொறுத்தவரை vijay ஆடுகிற நாடகம் சீக்கிரம் முடிவுக்கு வந்துவிடும்.
ம்.
அது தேர்தலோடு முடிந்துவிடும். மற்றொரு விஜயகாந்தாகவோ மற்றொரு சரத்குமாராகவோ அல்லது யாராகவோ அவர் இருக்கக்கூடுமே தவிர மீண்டும் ஒரு எம்ஜிஆர் வடிவத்தில் vijay வருவார் என்பது போலியான கற்பனைவாதம். அது ஒருபோதும் நடக்காது. அவருடைய செயல்பாட்டை பாருங்கள். தொடர்ந்து படத்திலே நடித்துக் கொண்டு வந்தார். இப்பொழுது கொடைக்கானலுக்கு போனார் கடைசியாக. அது ஜனநாயகன் படம். அந்த ஜனநாயகன் படம் இன்றும் இன்னும் வெளிவரவில்லை, வெளிவர போகிறது. இது ஒரு 6 மாத காலம் நடக்கும். இந்த படம் ஓடும். கிட்டத்தட்ட ஜனவரி பிறந்துவிடும். இந்த வருஷம் முடிவிற்கு வந்துவிடும். முடிவிற்கு வந்ததற்கு பின்னால் என்ன நடக்கும்? பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம் தேர்தல் வரும். தேர்தல் முடிந்தவுடன் முடிவுகள் தெரியும். முடிவுகள் தெரிந்தவுடன் அது எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து அவர் சினிமாவிலே தொடர்வதற்கான ஒரு கேள்விக்குறியோடுதான் அவருடைய அரசியல் பயணம் நடக்கிறதை ஒழிய, நான் சினிமாவை விட்டு வந்து விட்டேன், எனக்கு அரசியல் தான் முக்கியம் என்ற நிலைப்பாட்டில் இல்லை.
ம்.
அதனால்தான் அவர் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று திமுகவை விமர்சிப்பது, பாரதிய ஜனதாவை மேலோட்டமாக விமர்சிப்பது, இது சீமானுடைய பாணி. அதைத்தான் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது RSS கொள்கைகளை எல்லாம் சீமான் செயல்படுத்துகிறார் என்று நாம் அவரை விமர்சிக்கிறோம்.
ம்.
ஆனால் சீமானும் தேவைக்கேற்றது போல் பாரதிய ஜனதாவை எங்கேயாவது ஒரு இடத்துல விமர்சனம் பண்ணுவார்.
ம்.
அது எதற்கு என்று சொன்னால், நானும் பாரதிய ஜனதா விமர்சனம் பண்ணியிருக்கேன், நானும் modi ஆட்சியை பேசியிருக்கேன் என்று சொல்வது.
ம்.
அவர் கூட modi என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் இவர் modi என்றும் சொல்ல மாட்டார், மத்திய பாரதிய ஜனதா ஆட்சி என்றும் சொல்ல மாட்டார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் திறந்து விடப்பட்டிருக்கிற கார்பரேட் நிறுவனங்கள் எல்லாம் யாருடையது? அதை பற்றி என்றைக்காவது vijay பேசி இருப்பாரா என்றால் பேசவே இல்லை. ஆக அவருடைய அரசியல் என்பது மீண்டும் சினிமாவிற்கு போவதற்கான ஆயத்தத்தில் தான் அவர் இருக்கிறார். எனவே தேர்தல் முடிவுகள் அதை அவருக்கு உறுதிப்படுத்தும்.
ஜனநாயகத்தின்படி உங்க அப்பா அம்மா இருக்க சொல்லுங்க, வண்டி வண்டியா பணம் வரப்போகுது, அதையும் தாண்டி நல்லவங்களை பார்த்து ஓட்டு போட சொல்லுங்கன்றார் இல்லையா? யாருக்கு ஓட்டு போட சொல்றாங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
அவருக்கே அவர் ஓட்டு கேட்கிற மாதிரி தெரியலையே. நான் என்ன சொல்றேன், அவருக்கே அவர் ஓட்டு போடுங்கன்னு சொல்ற மாதிரி எனக்கு தெரியலையே. அவர் யாருடைய ஊதுகுழலாக இருந்து பேசுவது போலதான் எனக்கு தெரிகிறது.
ம்.
அதாவதுங்க, குற்றச்சாட்டுகளை எல்லாரும் சொல்லலாம், நாங்களும் சொல்லலாம், நீங்களும் சொல்லலாம், பத்திரிகை எழுதலாம். தீர்வு யார் சொல்றது? நீங்க என்ன தீர்வு வச்சிருக்கீங்க? டாஸ்மார்க் பிரச்சனைக்கு என்ன தீர்வு வச்சிருக்கீங்க?
ம்.
கனிம வள பிரச்சனைக்கு என்ன தீர்வு வச்சிருக்கீங்க? வாக்காளருக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்றாங்களே, அந்த பணம் கொடுப்பதை தடுப்பதற்கு ஏதாவது வழி வைத்திருக்கிறீர்களா?
ம்.
அதை தடுப்பதற்கு உங்களோட கூட கேந்திரம் இருக்கிறதா? அதற்கான பயிற்சி இருக்கிறதா? ஒரு நாளாவது உங்க தொண்டர்களை இறங்கி மக்கள் பிரச்சனைக்காக போராடுங்கள் என்று சொல்லி இருக்கிறீர்களா? எத்தனை போராட்டம் நடத்தி இருக்கிறீர்கள்? பட்டியல் கொடுங்கள். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அப்ப என்னன்னா, ஒரு பொழுதுபோக்கு அரசியலைத்தான் vijay செய்கிறார். எந்த தலைவராவது இந்த 2 வருடத்தில் 2 மணி நேரம் தான் பேசியிருக்கிறார் என்று சொன்னால் இது மிகப்பெரிய வரலாற்று அவமானம்.
ம்.
இது vijayக்கு மட்டும்தான் பொருந்தும். எம்ஜிஆரோ விஜயகாந்தோ இன்றைக்கு இருக்கிற கமலஹாசனோ மக்களை தேடி வராமல் இல்லை, தேர்தலில் பங்கெடுக்காமல் இல்லை. அவர்களெல்லாம் மக்களை சந்தித்து விட்டு அதிலிருந்து கிடைக்கிற படிப்பினைகளை வைத்து அவர்களுடைய அரசியலை தொடர்கிறார்கள். ஆனால் உடம்பு நோகாம, கம்பு நோகாம, வேர்க்காம, அழுக்குப்படாம ஒரு அரங்கத்துக்குள்ளே இருந்து மட்டும் பேசுகிற ஒரு பொம்மை அரசியல், ஒரு பொம்மலாட்டம் வாங்கல்ல, அந்த பொம்மலாட்ட அரசியலைத்தான் vijay செய்து கொண்டிருக்கிறார்.
ம்.
இது தேர்தலில் அவருக்கு ஒரு விபரீதமான ஒரு பாடத்தை கற்பிக்கும். அதன் மூலம் அரசியலிருந்து முழுமையாக அப்புறப்படுத்தப்படுவார், சினிமாவுக்கு போய்விடுவார். ஏன்னா சினிமாவை அவர் கைவிடலை. நான் முன்னமே சொன்ன மாதிரி ஜனநாயகன்
ம்.
படம் முடிந்து தேர்தலில் முடிவை பொறுத்து மீண்டும் சினிமா என்ற ஒரு ஆயத்தமான நிலையில் தான் vijay இருக்கிறார். இது வெளிப்படையாக, ஏனென்றால் எந்த விதமான அரசியல் நகர்வும் இல்லாமல், அரசியலை பற்றி முழுமையாக விமர்சனம் செய்யாமல், என்றைக்காவது அமாவாசைக்கு பேசுவது, பௌர்ணமிக்கு பேசுவது, மக்களை சந்திப்பதில்லை, தொண்டர்களை சந்திப்பதில்லை, ஒரு அரங்கத்தில் சந்திக்கிறார், ஒரு போட்டோ எடுக்கிறார், அவ்வளவுதான் அரசியல். இதற்கு மேலே இவர் என்ன விதமான ஒரு கட்டமைப்பை மக்களிடம் கொண்டு செலுத்தி மக்களுடைய பிரச்சனைகளுக்காக போராடி இருக்கிறார் என்று சொன்னால் அது எதுவுமே இல்லை. எப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான அரசியலை தமிழ்நாட்டிலே கொண்டு வந்து வருவதன் மூலம் தமிழ்நாட்டு இளைஞர்களை தவறான வழிக்கு அழைத்து செல்லுகிற மிக ஆபத்தான பேர்வழி இவர் சங்கிகளுடைய மற்றொரு கையாளாக இருக்கிறார் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
இது வந்து ஒரு நடிகராக ஒரு பாப்புலாரிட்டி தேடுவதற்காக ஓட்டு கேட்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழாவை மாற்றியிருக்கிறார். அதே சமயத்தில் இவர் இன்னும் ஒரு 2 வருடத்தில் 2 மணி நேர பேச்சுங்கிறது அவமானங்கிற ஒரு மிக முக்கியமான விமர்சனம் முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் arakalagamத்துக்கு நேரம் ஒதுக்கிறோம். நன்றி சார்.
வணக்கம்.